ஊத்துக்குளின்னு சொன்னால் என்ன மாதிரி ஃபுட்டீஸ்க்கெலாம் வெண்ணெய் நெய் தான் ஞாபகம் வரும். இங்கே இருக்கிற முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸ். அதை பற்றி பார்க்கலாம்.
இது வந்து கைத்தமலை முருகன் கோவிலோட பின்பக்க மண்டபத்துலேருந்து பார்க்குற வியூ. ரொம்ப அருமையாக இருக்குது. எவ்வளோ மயில் பாரேன், சுற்றி மயில். பாலமரமா? இங்கே ஒரு நாகருக்கு சன்னதி வச்சிருக்கா. ஸ்தல விருட்சமாக பாலமரம். ஃபஸ்ட் டைம் நான் இந்த கேள்விப்படுறேன் இந்த மரத்தை. இந்த இலை கூட நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, பாலமரம். ஆனால் மேலே போகிறது. மயில் சத்தம் நிறையா இருக்குது. இல்லை பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடம். கலைவரம்லாம் இல்லாமல். இது என்ன மரம், இது என்ன பழம், ஸ்தல புராணங்களில் பார்க்கலாம். விளாம்பழம். இந்த கோவிலோட பிரகாரத்துலேருந்து பார்க்குறச்சே இந்த சிவன் பார்வதி அந்த ஆறு இது உருவான கதை, கல்யாணம் பண்ணுற கதை, கோபுர தரிசனம், ரொம்ப அருமையாக இருக்குது இந்த கோவில். வாவ். பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி ராஜ அலங்காரத்தோடு இருக்கிறது.
ஆ இதுதான் அந்த ஃபேமஸ் எபிசோட். பழனி ஆண்டவர். நாரதர் ஞானக்கனி ஒன்றை சிவபெருமானிடம் தந்தார். சிவபெருமான் தன் இரு புதல்வர்களிடமும் இவ்வுலகை முதலில் யார் வலம் வருவதற்கே கனியை தருவதாக கூறினார். முருகன் கை மயில் மீது ஏறி உலகை வலம் வர புறப்பட்டார். விநாயகரோ தன் தாய் தந்தையே உலகம் என சிவசக்தியை வலம் வந்து ஞானக்கனியினை பெற்றார். அப்போதான் கோச்சுண்டு தண்டாயுத பணியை போகிறது. ஞானப்பழத்திற்காக உலகம் வலம் வந்து விநாயகர் கையில் ஞானப்பழம் இருப்பதை கண்ட முருகன் பழம் கிடைக்கவில்லையே என தாய் தந்தை மீது கோபமடைந்து ஆடை ஆபரணங்களை களைந்து மொட்டையடித்து ருத்ராட்சம் கோமணம் அணிந்து இடும்பன் தூக்கி வந்த மலை மீது ஏறப்போகும் குழந்தை முருகனை சிவனும் சக்தியும் பழம் நீ பழனி என்று அழைக்கின்றனர். அக்னியும் வாயுவும் சரவண பொய்கையில் சேர்ந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக அவதரித்தன. ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பினை சிவபெருமான் கார்த்திகை பெண்கள் ஆறு பேர்களிடம் தந்தபடியால் கார்த்திகை பெண்கள் குழந்தைகளை வளர்க்கின்றனர். இங்கே வந்து பார்வதி ஆறுமுகன் இது பண்றது சொல்றேன். சரவண பொய்கையில் ஆறு தாமரையில் ஆறு குழந்தைகளாக இருந்த முருகனை பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக்கி ஆறு முகம் பன்னிரண்டு கையுமாகி கையிலைக்கு அழைத்து வருகிறாள். இதனால்தான் முருகனுக்கு ஆறுமுகன் என்ற பெயர் வந்தது. திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, சிவசுப்பிரமணிய சுவாமி. திருச்சிராப்பள்ளி மாணிக்க விநாயகர். இங்கே வந்து ஊற்றுக்குழி ஸ்தல வரலாறு இங்கே இருக்கு பரிசுத்தி. தம்மை வழிபட வந்த அகத்திய மாமுனிவருக்கு நீர் வேண்டி முருகன் தன் வேலை ஊன்ற இக்குழியிலிருந்து ஊற்றாத வற்றாத ஊற்று தோன்றியதால் ஊற்றுக்குழி என்ற பெயர் வந்தது. அருணகிரியும் வழிபட்டு இத்தலத்தில் பண்றார். முருகனுடைய அவதாரம் போட்டிருக்காரு. அமரர்களின் வேண்டுதலை நிறைவேற்ற சிவபெருமான் ஐந்து முகத்தோடு எழுந்தருளி அதோ முகத்தையும் சேர்த்து ஆறு முகத்தையும் ஓகே நெற்று கண்களிலிருந்து ஆறு தீப்பொறிகளை தோற்றுவித்தார். அத்தீப்பொறியை கண்டு பார்வதி பயந்து ஓடுகிறாள். சிவபெருமான் ஆணைப்படி அக்னியும் வாயுவும் ஆறு தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் சேர்க்கின்றனர். அதுலேருந்து தானே நம்மளுக்கு ஆறு சேர்ந்து ஒன்றா வருது. அமரர்களுக்கு தொல்லை தந்த சூரபத்மன் மற்றுமுள்ள அசுரர்களை முருகன் திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்து தேவர்களை காத்தபடியால் தேவேந்திரன் தன் மகளான தெய்வானை திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அதனால் முருகனுக்கு கல்யாண சுப்பிரமணியர் என்ற பெயர் வந்தது. சிவசக்தி குழந்தை முருகனுக்கு சக்திவேலாக பிரசன்ட் பண்றது. குழந்தைகளோட பராசக்தி விநாயகர், முருகன், மூஞ்சூறு அண்ட் மயில்.
நிறைய புறா இருக்குது, மயிலும் நிறைய இருக்குது. சிட்டியும் சூப்பர் வியூ இங்கேருந்து. இந்த கோயிலோட படிக்கட்டுலேயே அழகாக மயில் இருக்குது. கோவில் நல்ல பெரிய கோயிலாகவும் அழகாகவும் இருக்குது. இந்த முருகன் கோவிலில் மரத்தடிகளில் வந்து மயில் நிறைய இருக்குது. எங்கே? ஆ, நிறைய மயில் இருக்குது. முருகனுக்கு வாகனமாக இருக்கக்கூடிய மயில் இங்கே நிறையவே இருக்குது. நிறைய பட்சிகளோட பார்க்குறதுக்கே நல்ல ரம்மியமான ஒரு சுச்சுவேஷன். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இருக்கிறது கதித்த மலைன்னு சொல்லக்கூடிய முருகன் டெம்பிள். இந்த டெம்பிளோட படிக்கட்டில் நம்ம இருக்கோம். இந்த கோயில், இந்த கோயிலோட விசேஷங்கள் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம் வர வீடியோஸில். கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. ராதே கிருஷ்ணா. கைத்தமலை முருகன் கோவில் ஈரோடிலிருந்து அரை மணி டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயம் இருக்குது, பார்க்கலாம். Stay connected. Radhe Krishna. ஆ, ஊத்துக்குளி முருகன் கோவில். பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகின்றேன், பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகின்றேன். கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாகுமே கனித்தமிழே. கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாகுமே கனித்தமிழே. நாளும் முறையோடு நன்மை பல வாழ வழி கூறும் திருக்குறளே. முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஊத்துக்குளி முருகன் கோவில். We just had an excellent darshan along with the temple history. Stay connected. Radhe Krishna.